வீட்டில் இருக்கு, எந்த அமைச்சர் வீட்டில் இருக்கு, எந்த எம்எல்ஏ வீட்டில் இருக்குன்னு வட மாநிலத்தில் இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் இவிஎம் மிஷின் எடுத்துட்டு போகுது, இன்னொரு பக்கம் பிஜேபி காரனும் மற்ற கட்சிக்காரர்களும் இவிஎம் மிஷின் எடுத்துட்டு போறாங்க. எந்த இவிஎம் மிஷின்ல யார் போட்ட ஓட்டுகள் எண்ணப்படுகிறது அப்படின்னு தெரியல. தேர்தல் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதாவது இந்த ஏரியாவில் 1 லட்சம் பேர் இருக்கான் அப்படின்னு சொன்னா 1 லட்சம் பேர் ஓட்டு போட மாட்டான். ஒரு 60,000 பேர் 70,000 பேர் போடுறான். ஒரு 60%, 70% ஓட்டு போடுது. ஆனா ஓட்டு எண்ணும் போது 1,30,000 1,50,000 இருக்கு. எப்ப இது எப்படி இந்த ஓட்டு வந்ததுன்னா அதெல்லாம் பேசாதீங்க, ஒவ்வொரு மிஷின்ல தப்பா காட்டுங்கிறான். அப்ப இப்படித்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனா இருந்தாலும் சரி, நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, பல நீதிபதிகள் இன்னைக்கு வந்து நியாயமாக நடக்கிறாங்களான்னு மக்கள் இன்னைக்கு ரொம்ப சிந்திக்க வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதிபதி பதவி முடிஞ்ச உடனேயே நியமன எம்பி ஆயிடுறாங்க, கவர்னர் ஆயிடுறாங்க. நீதிபதிகளுக்கு இது மாதிரியான பதவிகள் வழங்கப்படக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா மட்டும்தான் இந்தியாவில் நேர்மையான நீதி வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நம்ம சொன்ன அந்த PCR Act, protection of civil rights இருக்கிற மாதிரி protection of religion rights PRR, இந்த கூட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழுவின் கூட்டத்தின் மூலமாக முதன் முதலாக இந்த ஒரு கோரிக்கையை நம்ம வந்து இந்த அரசுக்கு, தமிழக அரசுக்கும் சரி ஒன்றிய அரசுக்கும் சரி, PRR protection of religion rights, அதாவது தமிழ்நாடு மாதிரியான தென் மாநிலங்கள்ல நம்ம ஓரளவு நிம்மதியா இருக்கிறோம். இப்பவுமே நீ மாட்டுக்கறி இந்த இடத்துல சமைக்கலாமா வைக்கலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு இடங்கள்ல. ஆனா வட மாநிலங்கள்ல தொப்பி போட்டு போக முடியல, தாடி வச்சுட்டு போக முடியல, ஒரு மத அடையாள சிலுவை சின்னத்தை அரைஞ்சிட்டு போக முடியல, சிங்குகளை கண்டா விரட்டுறாங்க. அப்போ மத உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் PRR அப்படிங்கிற சட்டத்தையும் அந்த சட்டத்தை பாதுகாக்க தவறுபவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகளும் தண்டனை சட்டங்களும் இருக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் இது மாதிரியான ஒரு சட்டம் கேட்ட மாதிரி ஞாபகம் இல்லை. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் என்னுடைய கோரிக்கையை நான் வச்சுக்கிறேன். அவங்களுடைய தொலைக்காட்சி விவாதங்களை பார்த்து ஓரளவு பேச தெரிந்து கொண்டவன் தான் நான் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது அவங்க மூலம் முன்னாடி இந்த கூட்டத்திலே நான் சொல்லிக்கிறேன். மேலும் இது மாதிரி கிட்டத்தட்ட 800-1000 ஆண்டுகள் வந்து இஸ்லாமியர்கள் இந்தியாவை ஆண்டார்கள். ஆனால் இந்த இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்றவில்லை, மாற்ற துடிக்கவும் இல்லை.
அதே போல கிறிஸ்தவர்கள் கிட்டத்தட்ட 200 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள், ஆட்சி செய்தார்கள். ஆனால் கிறிஸ்தவ நாடாக இந்தியாவை மாற்றவில்லை, மாற்ற முயற்சிக்கவும் இல்லை. ஒரு 11 ஆண்டுகள் இந்த பாசிச பாஜக கும்பல் இந்த இந்தியாவை ஆட்சி மன்றத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய முதல் பக்கத்தையே கிழித்து எறிய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செக்குலரிசம் அப்படிங்கிற அந்த வார்த்தை அவர்களால் வந்து தாங்க முடியல. ஏன்னா செக்குலரா இருக்க விரும்பல அவங்க. அவங்க நினைக்கிறது முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவ ஆட்சி. இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லி அல்ல, காசிங்கிறாங்க. இந்தியாவினுடைய ஆட்சி மதச்சார்பற்ற ஆட்சி அல்ல, இந்துத்துவ ஆட்சிங்கிறாங்க. இந்த அளவுக்கு நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போய்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மீறி இந்த இந்துக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள், இந்துக்களுக்கான அரசாக இந்த பாஜக அரசை பார்க்க வேண்டாம் என்பதை மட்டும் தெளிவாக புரிந்து கொண்டு, இந்த இந்துக்கள் யார், இந்துத்துவா யார் என்று இந்த இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்தியர்களுக்கும் புரியும் பொழுது, ஏற்கனவே இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், வங்காளதேசமா இருக்கட்டும், ஆட்சியாளர்கள் நாங்கள் தான் ஆட்சியாளர்கள், எங்களை மீறி எதுவும் நடக்காது என்று கொக்கரித்துக் கொண்டிருந்த கோத்தபய ராஜபக்ச போன்ற கொடிய ஆட்சியாளர்களையும் உலகத்திலேயே நான் தான் நரவேட்டையாடக்கூடியவன் என்று சொன்ன ஹிட்லராக இருக்கட்டும், அனைவரையும் தங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்ள இந்த நாட்டை அந்த அவர்கள் இருந்த நாட்டை விட்டு உயிரை பாதுகாத்துக் கொள்ள ஓடி ஒளிந்தார்களோ, அடுத்த நாட்டில் அடைக்கலம் தேடினார்களோ, அதே நிலை இந்த இந்திய மக்கள் அனைவரும் புரட்சியால் நடத்தி காட்ட வேண்டிய ஒரு நிலைக்கு இந்தியாவை தள்ளிவிட வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையோடு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.